சேலம் சிறுவாச்சூர் அணியினரும் மதுரை மாட்டுத்தாவணி அணியினரும் விளையாண்டுட்டு இருக்காங்கப்பா. அடுத்த டீம் என்ன தம்பி?
நான் தம்மம்பட்டி கோனியார்பட்டி.
தம்பம்பட்டி கோ தம்பம்பட்டி அணியினரும் கோனேரிப்பட்டி அணியினரும் சிறப்பா வந்துருங்க. சங்ககிரி, சேலம் சங்ககிரி ஆத்தூராப்பா.
ஆ ஆத்தூர்.
சரி சரி. அடுத்து என்னது?
நான் அடுத்து கள்ளக்குறிச்சி விழுப்புரம்.
கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தேனி.
தேனி.
ஏன் நிறுத்துடா?
ஏய் யாருப்பா அது? பஸ்ஸை போய் ரோட்ல போய் நிறுத்துப்பா, இங்க வந்து நிறுத்துங்கிற.
அண்ணா அண்ணா
ஐயோ அண்ணா நீங்களா? அண்ணா மேட்சுக்கு இவ்வளவு லேட்டா வரீங்க நீங்களே,
எதுவுமே சொல்லலை நீங்க. ஒரு முன்னாள் கபடி வீரன் இருக்கானே, அவனுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுப்போம், கூப்பிட்டு ஒரு மரியாதை கொடுப்போம், எதுவுமே சொல்லலையா?
எதுவுமே சொல்லலையா? ஏய் தம்பி சொன்னீங்களா இல்லையாடா?
ஐயோ மறந்துட்டேண்ணா.
அப்படியே மறந்துடுங்க.
ஓ
தலை மேலே பேக்கை வச்சுக்கிட்டு ஊரு ஊரா கைவீசு தம்பி கைவீசு, கபடி விளையாட போகலாம் கைவீசுன்னு சொல்லி உங்களை ஊரு ஊரா கபடி விளையாட கூப்பிட்டு போனது யாரு?
அண்ணா நீங்க தானே?
நான் தானே.
ஆமாண்ணா. ம் அண்ணா அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
இந்த அண்ணனை மறந்துட்டீங்களே. அன்னைக்கு உங்களை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போன நானு இன்னைக்கு நீங்க கையை உதறி விட்டீங்க. உன்னை கபடி விளையாட கூட்டு போவோம்ல, உங்க அம்மா என்ன சொல்லும்,
என்னண்ணா? ஆமாண்ணா. ஏன்னா உன் கூட சேர்ந்தா வந்து நாசமா போயிருன்னு எது எது சொல்லுவாங்கண்ணா எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்கண்ணா.
உங்க அப்பா சொல்லுவாங்களா இல்லையா? ஆனா இன்னைக்கு கபடி விளையாண்டு நீ எங்க இருக்க?
நான் போலீஸாக இருக்கேண்ணா.
உங்களை அடிக்க உங்களை அடிக்கலாம்னு நினைச்சேன், உங்களை அடிக்க முடியாது, அதனால தான் சரக்கு அடித்தேன். பெரிய பையன் ஆகி போட்டீங்க, என்னையா தூக்கி சொருவி போடுவீங்களா?
ஏன்னா அப்படிலாம் இல்லைண்ணா. என்ன என்னண்ணா என்ன இல்லைண்ணா என்ன ஐயோ அப்போ
சொருவி போடுவீங்களா? சொருவீங்களாடா?
இல்லைண்ணா அப்படிலாம் இல்லைண்ணா.
அதெல்லாம் இல்லைண்ணா. ஐயோ அப்படிலாம் இல்லைண்ணா.
ஏய் நிறுத்துறா, நிறுத்துறா, டேய் மேட்சை நிறுத்தணும்.
ஏ வேணாம் வேணாம். என்ன சொல்றதுக்கு இல்லைண்ணா. என்ன சொல்ற வேணாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ஏ கையறா போலாம், தான் தள்ளி போங்க. எப்பா மறந்துட்டீங்க சாமி.
என்ன அதெல்லாம் என்ன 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. என்ன என்ன இங்கே என்ன என்ன ஐயோ ஐயோ என்ன ஐயோ வேணாண்ணே
உன் காலில் நான் விழுவுறியா? ஏ உன் காலில் நான் விழுவுறேன்.
அண்ணா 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 ஏய் போட்டோ ஏய் போட்டோ எடுப்பா, போட்டோ எடு.
பெரிய வார்த்தைலாம் பேசுகிறேன். என்ன போட்டு எடுப்பா, ரொம்ப ஃபேமஸாக இருக்கு.
ஏய் நிறுத்து, இரு இரு இரு.
அண்ணா
நேற்று வந்து அவனெல்லாம் கூப்பிட்டு பொண்ணாடா போத்துறீங்க, எல்லாம் பண்றீங்க, எப்படி அது?
ஐயோ என்ன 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 அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
என்ன ஐயோ
என்னடா அவன்
அண்ணா
யாரப்பா என்ன நடுவர்ண்ணா.
நடுவில் யாரா நிக்கிறது?
நடுவர்ண்ணா.
ஏய்
அண்ணா வா தம்பி வாப்பா. ஏ
வாணா, எல்லா மேட்சும் தண்ணி போட்டு
என்னடா
ஏய் போனா.
தயார் பண்றதா வேலையா? வாணா.
என்ன ஏய் ஏன்டா தம்பி இப்படி பண்றீங்க, சொல்ல மாட்டீங்களாடா? அவர்லாம் முன்னாள் பிளேயரா.
மறந்துட்டேன்.
ஏய் நான் சின்ன வயசுல இருந்து கபடி விளையாடுறதுக்கு அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. ஊருக்கு ஊர் அவர் தான் நம்மளை கூட்டு போனாரு. எல்லாம் நைன்டி கிட்ஸ் பிளேயர் அவரு, புரியுதா? அடிக்க முடியாத தொண்டையை பிடிச்சி கடிச்சு போடுவான்டா அந்த ஆளு.
ஏய் அப்பா எப்படி சொல்லாம இருக்கலாம்?
ஐயோ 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 ஐயோ
எப்படி நீங்க எவன் வந்து என்ன பண்றான்னு பாத்துறடா.
ஐயோ ஏ வாங்கடா. ஏ ஏ ஏ ஐயோ அம்மா மேட்சா முடிஞ்சு போச்சுடா.
போ. என்ன மேட்ச்?
ஏய் யாரா அப்படி பண்றா?